தமிழக வெற்றிக் கழகம் குத்தாலம் பேரூர் சார்பில் தை திருநாளை முன்னிட்டு பேரூராட்சி துப்புரவு பணியாளர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு அரிசி, கரும்பு, காய்கறிகள் மற்றும் ரூபாய் இருநூறு ரொக்கம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி பேரூர் நிர்வாகிகள் சூர்யா, ஆபேல், அருண் ஏற்பாட்டில் சிறப்பு அழைப்பாளராக மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் குட்டி கோபி கலந்து கொண்டு பேரூராட்சியில் துப்புரவு பணி செய்து வரும் பணியாளர்களுக்கு பொங்கல் சிறப்பு தொகுப்பினை வழங்கினார். இதில் ஒன்றிய தலைவர் ராஜ்குமார், மாவட்ட இணை செயலாளர் ஆதாம் அறிவரசன், மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் மணக்குடி பாரி, செம்பை துணைத் தலைவர் நடராஜ் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
ஓகே, வாங்க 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 வாங்க. அடுத்து ஆ ஓகேக்கா, வாங்கி போங்க. ஆ சரிம்மா சரிம்மா, வாங்கம்மா வாங்கம்மா.
அண்ணா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
ஆ வாங்க வாங்க, அடுத்த அடுத்த வாங்க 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 வாங்க. ஆ சொல் சொல். ஆ சரிப்பா,
இங்கே பாருங்க அண்ணா, இங்கே பாருங்க.
ஆ ஓகேப்பா, போடுப்பா போடுப்பா.
ஆ போடுப்பா போடுப்பா.
கொடுக்குற மாதிரி கொடுக்குற மாதிரி கொஞ்சம் கோபி, கொடுக்குற மாதிரி கோபி.
வந்து எல்லாரும் சேர்ந்து இவங்களால தான் இரநூறுவா பணம் கொடுக்குறாங்க. கையில் அவங்கள்ட்ட கொடுக்குறேன். அறிவிட்ட
அப்படியா? அந்த அந்த துண்டை திருப்பி போட்டு விடு கோபி. கை தட்டுப்பா.